வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தலைப்புனா, ஜோதிடர்கள் பொய் சொல்கிறார்கள், ஜோதிடர்கள் பரிகாரம் சொல்கிறார்கள், ஜோதிடர்கள் சந்தர்ப்பவாதிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஏன் அப்படின்றத நம்ம வந்து இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடம் என்றாலே பிருகு நந்தி நாடியில் வந்து இப்போ நாடி ஜோதிடத்தில் வந்து சந்திரனை தான் வந்து குறிக்கும். இப்போ ஒரு ஒரு வந்து ஜோதிடராக இருக்கிறாருன்னா சந்திரன் வந்து அவருக்கு வந்து வலிமை பெற்றிருக்கும், அதிகாரம் அடைஞ்சிருக்கும். அந்த மாதிரி சந்திரன் வந்து ஆட்சி உச்சம் நீசம் இல்லைன்னா வரி வக்கரம் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு இருப்பது, இல்லை வக்கர நட்சத்திரங்களில் இருப்பது, இந்த மாதிரி நிறைய மெத்தடில் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இருந்தால் அவர்கள் வந்து ஜோதிடத்துறையில் இறங்குவார்கள், ஜோதிடத்தை கைத்தொழிலாக செய்வார்கள். இல்லைன்னா அதுலேருந்து சந்திரனுக்கு வந்து எவ் எத்தனையோ காரத்துவம் இருக்குது, அந்த தொ துறையிலையும் அவர்கள் இருந்து கொண்டு ஜோதிடத்தையும் த ஒரு ஒரு விதமான துறையாக பாவித்து வந்து வாழ்க்கையில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் வந்து ஏன்னா இந்த சந்திரன் என்றது வந்து சமூகம், அதாவது சந்தர்ப்பவாதி. சந்திரன் என்றது வந்து நீர் இல்லை, அது வந்து எந்த பாத்திரத்தில் ஊத்துறோமோ அதனுடைய வடிவமாக கொடுக்கும். அப்படின்னா அதுக்கு ஏன் சந்திரனை வந்து ஜோதிடத்துறைக்கு கொடுத்தாங்கன்னா பாருங்க, சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், சந்திரனுடைய அதிகாரம் பெற்றவர்கள், சந்திரனுடைய வலிமை பெற்றவர்கள் வந்து ஜோதிடத்துறையில் இருக்கிறதற்கோ படிப்பதற்கோ அதை அறிந்து கொள்வதற்கோ அதை கொடுத்ததற்குண்டான காரணத்தை மிக துல்லியமாக சொல்கிறேன் பாருங்க. எந்த ஜாதகத்தை எடுக்கிறோமோ அந்த ஜாதகத்தோடு இவங்க ஒன்றினால் ஒழி அதை துல்லியமாக சொல்ல முடியும், அதில் வந்து ஒரு பொழப்பு நடத்த முடியும், அதன் மூலியமாக வருமானத்தை பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு ஜாதகமாக இருக்கும்போது ஒவ்வொரு ஜாதகத்தோடு சேரணும். அது வந்து ஏழு கிரகங்களில் வந்து சந்திரனுக்கு மட்டுமே சாத்தியம். அது வந்து தான் வந்து ரொம்ப விரைவாக வேகமாக ரெண்டரை நாளில் ஒரு ராசியை கடக்கக்கூடிய, அப்புறம் அதை வந்து கற்பனை சக்தி இல்லாததை இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறதும், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றத இன்றைய அணு அமானுஷ்யத்தில் அனுமானத்தில் சொல்கிறதும் அந்த சந்திரனுடைய அடிப்படையில் தான் வந்து சொல்லுது. அதனால தான் வந்து ஜோதிடத்துறைக்கு வந்து சந்திரன் வந்து மிக மிக அவசியமான ஒன்று. சரிங்க ஐயா, அப்போ வந்து நல்ல ஜோதிடர்களே இல்லையா அப்படின்னா இருப்பாங்க. இப்போ சந்திரன் அடுத்து அவருடைய ஜாதகத்தில் எதை போய் தொடுதுன்றத பார்க்கணும். சனி என்ற கிரகத்தை தொட்டால் அவர்கள் நீதியாக நேர்மையாக தனக்கு வரக்கூடிய இரநூறுவா ஒரு ஜாதகத்தை வாங்குறனா ஐநூறுரூவா வாங்குறனா ஐயாயிரம் வாங்கணும் ஆயிரம் வாங்கணும், அது வந்து ஒர்த்தா அவங்கள வந்து ஏமாற்றி பழைக்காத ஓரளவுக்கு நேர்மையாக இருக்கக்கூடிய ஜாதகராக ஜோதிடராக திகழ்வார்கள். அதே சந்திரன் வந்து ஒரு மற்ற கிரகத்தோடு மத் எந்த கிரக சனியை விட்டுட்டு மீதி எந்த கிரகமாக இருந்தாலும் சரிதான், அவர்கள் உருட்டுறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, பரிகாரம் சொல்கிறது, எப்படியெல்லாம் வருமானத்தை ஈட்டுவது என்ற வந்து ஒரு குறிக்கோள்லே இருப்பாங்க. நான் சொல்கிற அனைத்து விஷயத்தையும் நீங்கள் வேணால் ஜோதிடராக இருக்கக்கூடியவருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அந்த சந்திரன் என்ற ஒரு கிரகம், அதுதான் நீங்கள் பாருங்கள், சந்திரன் வந்து சனியோடு சம்மந்தப்பட்டதுன்னா நெருங்கிய டிகிரியில் இருந்ததுன்னா அவங்க வந்து சரியான பாதையில் தான தர்மம் செய்கிறவங்களாக, ஏதோ ஒரு தர்ம சிந்தனை உடையவர்களாக. அதனால்தான் வந்து இருக்கிற இணைவுகளிலே மிகச்சிறந்த இணைவு, ஒரு ஜாதகன் மிகச்சிறந்த சிறந்தவனாக எல்லா விஷயத்தையும் தன்னிறைவு படுறதுக்கு வந்து காரணம் வந்து குரு சனி இணைவை தான் நாங்கள் வந்து சொல்லுவோம். இந்த நாடி ஜோதிடத்தில் ஒரு ஒரு ஜாதகத்துக்கு குருவும் சனியும் இணைந்திருந்தால் எல்லா விதத்திலையும் அவர் வந்து இன்பமாக, எல்லா விஷயத்திலையும் அவர் வந்து தர்க்க ரீதியாக வாழ்க்கையை அவர் வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்னு அர்த்தம். அது குரு சனி இருந்ததுன்னா எல்லாருக்கும் வரக்கூடிய கஷ்டங்கள் வரும். ஆனால் இவருக்கு வந்து அதை தன்னுடைய மேலோட்டமான மனதை தேற்றிக்கொள்ளும் அளவுக்கு இவருக்கு அந்த இணைவுகள் மூலியமாக, அதுக்கு தான் அந்த சனி என்ற கிரகம். சனி என்ற அனுதினமும் செய்யக்கூடிய அசைவுகள், தொழில்கள். இப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷன் வந்து அறுபது பர்சன்டேஜ் தன்னுடைய உயிர் வாழும் காலங்களை தொழிலில் தான் கழிக்கிறான். தொழில் எப்படி செய்யணும் அப்படின்றதில் தான் கழிக்கிறான். மீதி நாற்பது பர்சன்டேஜ் தான் வந்து குடும்பம் கொண்ட பொண்டாட்டி பிள்ளைங்க சொத்து பொத்து அதுங்களோட இணைவார்கள். ஆனால் தொழில் என்ற ரீதியில் தான் வந்து ம மனித உயிரினம் வந்து அறுபது பர்சன்டேஜ் தன்னுடைய வாழ்நாளை கழிக்கிறது. அதனால்தான் அந்த சனிக்கு அவ்வளவு முக்கியத்துவமான ஒன்றாக அதற்கு தான் நாலஞ்சு போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க வாழ்வாதாரத்தில் வந்து ஜீவனக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன், உங்களுடைய மரபு ரீதியாக எங்கள் தாத்தா மாதிரி இருந்தார், எங்கள் பாட்டி மாதிரி இருக்காவ அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு எல்லாமே அந்த சனி என்ற கிரகத்தினுடைய தொடர்பு பெற்றால் ஒழிய இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். அதே குரு சனி இணைவு இவர் ஆடம்பரமாக, இவர் தன்னிறைவு மன சந்தோஷமாக இருக்கிறதுக்கு யாராவது அவங்க தாத்தாவோ பாட்டியோ அவங்க வர்க்கத்தில் யாராவது சம்பாதிச்சு இவர்களுக்கு செல்வாக்கை உண்டு பண்ணுவார்கள். அப்படி இல்லாத இருந்தால் கூட இவராக அவரை வந்து உருவாக்கி கொள்வார். அந்த மாதிரி அமைப்பு குரு சனி இணைவு இருந்தால். அப்போ இந்த ஜோதிடத்தில் சந்திரன் என்றது வந்து மிக முக்கியமான ஒன்று. சந்திரனுடைய வலிமை இருந்தால் மட்டும் ஜோதிடர் ஆக முடியும். அந்த அதில் வந்து சிறந்த ஜோதிடருக்கு உண்டான க கருத்து எதுனா சனி சந்திரன் இணைவு, சனி சந்திரனுடைய தொடர்பு, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அந்த ஜோதிடர் வந்து மிக பெருந்தன்மையோடு அவருடைய வாழ்நாளில் வந்து பொய் புரளிகள் வந்து ரொம்ப அதிகமாக கலந்து இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய ஆழமான கருத்து. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், எத்தனை ஜாதகம் வேணாலும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அவருடைய இப்போ ஜாதகர் அப்படின்னா சந்தர்ப்பவாதிகளாக இருப்பாங்க. சந்திரன் என்றால் சந்தர்ப்பவாதி, அதுதான் வந்து சமூகத்துவம் எதுன்னு கேட்டால் சந்திரன்.
அந்த மாதிரி ஒரு கிரகம் வந்து எதை போய் தொடுதுன்றதை வந்து பார்க்கப்பட வேண்டும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் அந்த கிரகத்தினுடைய கார தத்துவத்தினுடைய அடிப்படையே அவருடைய குணாதிசயங்கள் அமர்ந்திருக்கும். அதனால்தான் வந்து ஜோதிடர்கள் வந்து இப்போ சந்திரன் வந்து வேற ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்திருந்தா, செவ்வாயோ இல்லை மற்ற கிரகங்களோ ராகு கேதுவோ அதனுடைய அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் பொய் புரளிகள், பரிகாரங்கள், அந்த ஏமாத்துறது அதெல்லாம் வந்து இயற்கையாக அது அது வந்து பிரபஞ்சத்தினுடைய அனுமதி. அவர் அதை செஞ்சே ஆகணும்னு அவருடைய ஜாதகத்திலே இருக்கு. அதை போய் நம்ம இதை இப்போ நம்ம சொல்கிறதுனாலையோ அந்த வீடியோ போடுறதுனாலையோ யாராலையும் எதையும் மாத்திரலாம் முடிய முடியாது. இதை உணர்ந்து கொள்ளலாம், இதை தெரிந்து கொள்ளலாம், இதை புரிந்து கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். அந்த சந்திரன் சனி சம்பந்தப்பட்டால் அவர்கள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம செய்கிற தவறுகள் வந்து நாளைய காலத்தில் நம்மளுடைய பிள்ளைகளையோ நம்மளுடைய குடும்பத்தையோ நம்மளுடைய வர்க்கத்தையோ ஏதாவது ஒன்று செஞ்சிடும் அப்படின்றத வந்து பயப்படுவார்கள். ஏன்னா சனி அந்த இடத்த நல்லா பார்க்கணும். அவர் வந்து இருக்கிற கிரகத்திலே ரொம்ப தூரமான கிரகம். சூரியனுக்கும் சனிக்கும் வந்து ரொம்ப தூரம். அவர் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். ஒரு பன்னெண்டு ராசியை கடந்து வருவதற்கு முப்பது வருஷம் ஆகணும். அப்படின்னா அவர் நிதானமான செயல்பாடுகள் இருக்கும் அவர்கிட்ட. அவருடைய வளர்ச்சி கூட பாரு, நிதானமாக ரேஷியோ ரேஷியோவாக பாயிண்ட் பாயிண்டாக தான் ஏறுவார். ஒரே அடியாக ஜெட்டு வேகத்தெல்லாம் ஏற மாட்டார். ஏன்னா சனி சந்திரனுடைய சேர்க்கை. இதே சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தனா வாத்தியார் மாதிரி பேசுவாங்க, டீச்சர் மாதிரி பேசுவாங்க, அதிகாரமாக பேசி இப்படி தான். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டை பாருங்களேன், வீட்டில் நம்ம உண்மையை சொல்லி கொடுத்தா கூட எங்கள் டீச்சர் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் வாத்தியார் இப்படி தான் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் மீது அவ்வளோ நம்பிக்கை வைப்பார்கள். இப்போ சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்ற ஒரு ஜோதிடர் இருந்தான்னு வச்சுக்க, அவர் எப்படி இருக்காருன்னா அவர் சொல்கிறது என்னமோ நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் சரியாக இருக்கிற மாதிரி அந்த வெளி வட்டாரத்துங்களில் பார்க்கக்கூடிய ஜாதகராக இருந்தாலும் சரி, ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு காரணம் என்னன்னா அந்தந்த கிரகங்களுடைய சேர்க்கை. சந்திரன் போய் சுக்கிரன் கூட சேர்க்கும்போது அழகாக சுவையாக ஸ்வீட்டாக பேசுகிற மாதிரி இருக்கும் அவர் பேசுகிற பேச்சு. அந்த அமைப்பில் அதை நம்பக்கூடிய தன்மையில் நாம் இருக்கிறதுனால அதெல்லாம் நம்புறதா இருக்குது. அப்போ ஒரு ஜோதிடர் வந்து எந்த நிலையில் இருக்கிறாருன்றதுக்கு கூட அந்த நம்ம ஜோதிடத்தில் அதி அற்புதமாக அவர்களுடைய வாழ்க்கை பயணங்களை, அவருடைய ப குண அதிசயங்களை, அவருடைய செல்வ செழிப்பு, அவருடைய எந்த முறை முறையில் அவர் வந்து சொல்கிறது உண்மையாக பொய்யான்றதை கண்டறிவதற்கு கூட அவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து வச்சு பார்க்கலாம்ன்றதை இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.